அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சலக்கண பத்ததியோட ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. அட்சலக்கண பத்ததி அப்படிங்கிற ஜோதிடத்தில் நம்ம வந்து பல விதமான கருத்துக்களை வந்து பொதுமக்களிடத்தில் வெளியிட்டு இருக்கோம் இந்த யூடியூப் சேனல் மூலமாக. ஒரு நாலஞ்சு வீடியோக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு உதாரணத்துக்கு வந்து சிகரெட்டு குடிச்சிட்டு நான் வேகமாக கீழே இழுத்து போட்ட மாதிரி ஒரு உதாரணம் சொல்லியிருப்பேன். அதாவது பொதுவாக ஒரு அவசரத்தில் போகிற நண்பர்கள் சிகரெட் அடிக்கிறவங்க நண்பர்கள் யாராவது கூப்பிட்டாங்கன்னா வேகமாக அப்படி கீழே போட்டு போயிடுவாங்க. அது யாராவது ஒருத்தவங்க வந்து காலில் மிதிச்சிட்டாங்கன்னா காலில் வந்து புண்ணு வரும் அப்படின்னு வந்து ஒரு உதாரணம் சொல்லியிருப்பேன். சரிங்களா? நான் வந்து எந்த ஒரு பழக்கத்துக்கு ஆட்பட்டவங்க கிடையாது. பீடி சிகரெட்டு தண்ணின்னு எந்த பழக்கமும் எனக்கு கிடையாது. சரிங்களா? அப்படி இருக்கிறப்ப ஒரு நண்பர், சார் எனக்கு வந்து புகை பிடிக்கிற பழக்கம் இருக்குது, இதை எப்படி சார் விடலாம், இதுக்கும் கிரகத்துக்கு எதுவும் சம்மந்தம் இருக்கா அப்படின்னு கேட்டாங்க. உண்டு. சரிங்களா? ஒரு சில ஜாதகத்தில் ஒரு சில கிரக இணைவுகள் இணையும் பொழுது, இப்போ உதாரணத்துக்கு சனி ராகு, குரு ராகு, சுக்கிரன் ராகு, இப்படி ஒரு சில கிரகங்கள் இணையும் பொழுது ஒரு சில விதமான போதைக்கு ஆட்படணும் அப்படி மாதிரி தன்மை வரும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த ராகு வந்து நன்மையும் செய்வார், தீமையும் செய்வார். சரிங்களா? ஒரு உதாரணத்துக்கு ஒரு நபருக்கு வந்து அட்சயலக்கணம் வந்து விருச்சிகமாக போகுது, கேட்டை நட்சத்திரம் இயங்குது அப்படின்னோம்னா கேட்டை எத்தனை நாளும் போகட்டும், கேட்டை அப்படின்னு இறங்கும் பொழுது நம்முடைய ஆசிரியர் சொல்லிக் கொடுத்த விதிகளின்படி கேட்டை அப்படின்னா புதன் பகவான். இந்த விருச்சிக அட்சயலக்கணத்திற்கு புதன் வந்து எட்டு பதினொன்று அப்படிங்கிற இரு ஆதிபத்தியங்கள் கொண்டவர். அப்படி இருக்கும் பொழுது அவருடைய ஜாதகத்தில் புதன் ராகு இணைஞ்சிருக்கிறாங்க. இணைஞ்சி இந்த எட்டாம் இடம் அப்படிங்கிற இடத்துல புதன் ராகு இருந்தாங்க அப்படின்னா இவர் வந்து தவறான ஒரு ஒழுக்கத்துக்கு போவார் அப்படிங்கிறத புரிய முடியும். எப்படி அப்படின்னா மறைமுகம்னு அர்த்தம். சரிங்களா? அது அதாவது எப்படின்னா இந்த கேட்டை வருவதற்கு முன்னாடி வரைக்கும் அவர் நல்லவராக இருப்பார். கேட்டை வந்தோடனே தன்னை அறியாமல் மறைமுகமாக வீட்டுக்கு தெரியாமல் அந்த புகையிலை பழக்கம், ஏன்னா ராகுனா புகையிலை, சரிங்களா? ராகுனா இல்லாததை இருக்கிற மாதிரி சொல்றது, இருக்கிறத இல்லாத மாதிரி சொல்றது, மாற்றி பேசுறது, பொய் உரைத்தல்மாங்களா, அது மாதிரி வீட்டுக்கு தெரியாம நம்ம வந்து என்ன பண்ணுறது, புகையிலை பழக்கம் பழக்கிடுவாங்க. சரிங்களா? அப்போ நம்ம ஜாதகம் அப்படி சொல்லுது, இந்த தமிழ் ஆட்படணும்னு இருக்கு. சரிங்களா? இப்போ உதாரணத்துக்கு எட்டில் இருக்கிற புதனும் ராகும் எங்கே பார்ப்பாங்கன்னா நேரம் ரெண்டை தான் பார்ப்பாங்க. சரிங்களா? அப்படின்னா இந்த புகையிலை பழக்கத்தினால ரெண்டுங்கிற வாய் மூலமாக பிரச்சனை வரும்னு இருக்குது. அப்புறம் வீட்டுக்குள்ளேயும் சண்டை வரும், குடும்பங்கிற வீடு வாயின் மூலமாக பிரச்சனை வரும். ஆனால் இதே இந்த புதன் ராகு இந்த இடத்துல இருக்கிறாரு அப்படின்னு வச்சுக்கோங்க. இது என்ன இடமா இருந்தால் பதினொன்று அப்படிங்கிற லாபஸ்தானம். அப்புறம் இது என்ன நடக்கும் அப்படின்னா நம்முடைய எட்டு பதினொன்று ஆதிபத்தியம் பெற்ற புதன் பதினொன்றில் இருக்கிறனால இதை எப்படி எடுத்துக்கலாம்னா மறைமுக சந்தோஷங்களும் கிடைக்கும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா புதன் அப்படின்னா தரகு, கமிஷன், தூதரகம் அப்படின்னு சொல்லுவாங்களா, அது போல் பார்த்தீங்கன்னா ஒரு பொருளை இங்கேருந்து அங்கிட்டு வாங்கி மாற்றுறதன் மூலமாக, இல்லை ஏதோ ஒரு செயல் ஒரு நபர்கிட்ட இருந்து இன்னொரு ஆளுக்கு மாற்றி விடுவதன் மூலமாக, ஒரு உள்ள வந்து ஒரு ரெண்டு நபர்களுக்கு நடுவில் வந்து ஒரு தொடர்பு படுத்துவதன் மூலமாக, சரிங்களா, இவருக்கு வந்து வருமானங்கள் அபரிமிதமான லாபங்கள் கிடைக்கும் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். சரிங்களா? ஒரு உதாரணத்துக்கு ஒரு நபர் பதினொன்றாம் இடத்துல புதன் ராகு இருக்குது அப்படின்னா இவர் வந்து புகையிலை பழக்கத்துக்கு ஆட்படுவாரா அப்படின்னா ஆட்படுவார். ஆனால் அவங்க வீட்டில் அதை பெருசாக எடுக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னம்னா, ஒரு நபர் ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு தினசரி வருமானம் பார்க்குறாரு வச்சுக்கோங்க. ஒரு நாளைக்கு இதில் வந்து ஒரு பத்து பர்சண்டாக இருக்க ஒரு நூறு ரூபாய்க்கு ஒரு சிகரெட்டு வாங்கி குடிக்கிறாரு அப்படின்னோம்னா இதை அவங்க பெருசாக எடுக்க மாட்டாங்க. ஆனால் ஒரு நபருடைய வருமானமே ஐநூறுரூவாயா இருக்குது, அதில் நூறுரூவாய்க்கு சிகரெட் வாங்கி குடிக்கிறான்னா இது வந்து இருபது பர்சன்ட் போய்டுது. அப்படியே ஐநூறுரூவாய்க்கு இருபது பர்சன்ட் போய்டுது, ஆயிரம் ரூபாய்க்கு பத்து பர்சன்டாக போகுது. அப்படின்னா குடும்பத் தலைவருடைய வருமானம் அதிகமாக இருக்கும் பொழுது அவர் செய்கின்ற உபரி விரயங்கள் குடும்பத்தினரால் ஏற்கப்படுது. எப்படி இருக்கிற இடம் பதினொன்றில் இருந்தாங்கன்னா ஏற்றுக்கிடுவாங்க, எட்டில் இருந்தால் ஏற்றுக்கிட மாட்டாங்க. என் கணவர் பீடி அடிக்கிறாரு, சிகரெட் அடிக்கிறாரு, கெட்ட பழக்கங்கள் ஆட்பட்டிருக்காரு அப்படின்னு சொல்லி சண்டை போடுவாங்க. சரிங்களா? அதுவும் புகையிலைன்னு இல்லை, ஒரு சிலத்தை வந்து அந்த வாயில் பயன்படுத்துகிற பொருட்கள், புகையிலை சார்ந்த எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் சரி. சரிங்களா? இதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சனி ராகு இணைவு, குரு ராகு இணைவு, சுக்கிரன் ராகு இணைவு, இவங்க எல்லாரும் ஒரு சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா மறைமுகமாக இருக்கிற இடத்த பொறுத்து ஒரு மதுபான பழக்கத்துக்கு ஆட்படணுங்கிற பிராப்தமும் உண்டு. அப்படின்னா அட்சலக்கண பத்தி ஜோடத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம ஆசிரியர் ஏஎல்பி படிக்க வந்துட்டீங்கன்னா, ஐயா உங்கள் ஜாதகத்தில் இப்படிப்பட்ட தன்மைகள் இருக்குது, நம்ம இப்படி இப்படி தப்பெல்லாம் பண்ணுறோன்னு தெரிஞ்சால் கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கோங்கங்கிறாரு. அதை உடனே பாட்டுங்கன்னு சொல்லலை, கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கோங்க சரியாயிடும் அப்படின்னா. எப்படி ஒரு கார் வந்து வேகமாக வருது, சடால்னு நிப்பாட்ட முடியாது. அதே இது கொஞ்சம் கொஞ்சமாக கேப் விட்டு கேப் விட்டு கேப் விட்டுனா நிப்பாட்ட முடியும். அதுபோல் ஒரு நபர் ஒரு நாளைக்கு பத்து சிகரெட் அடிக்கிறாருன்னா அவர் வந்து முதல் ஒரு மாதம் ஒம்பது சிகரெட் அடிக்க சொல்லலாம், அடுத்த மா மாதத்தில் எட்டு சிகரெட் அடிக்க சொல்லலாம், அடுத்து ஏழு, இப்படி படிப்படியாக குறைத்து வரும் பொழுது அவருக்கு அந்த மதுபானம் குடிக்கிற பழக்கமும் குறைஞ்சிக்கிட்டே வரும். சரிங்களா? அப்படி இல்லைன்னா சடக்குன்னு இதை நிப்பாட்ட முடியாதுல்ல, கொஞ்சமாக தன்னை அறியாமல் குறைச்சி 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 கொண்டு வர முடியும். இல்லை முழுசாக ஒரு சிகரெட்டை இப்படி குடிக்க பதிலாக இது இப்படி ரெண்டாக பிச்சு, இது பெருசாக இருக்கா, இதை கீழே போட்டு இதை மட்டும் குடித்தா போதும். அதான் தன்னுடைய மன ஆற்றுதலுக்காக. சரிங்களா? இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து புகையில அடிக்கிறத புகையிலை பார்க்கறத குறைக்க முடியும். அதுபோல் நான் வந்து ஒரு அசைவ உணவு சாப்பிடுவேன் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஒரு நாளைக்கு உதாரணத்துக்கு ஞாயிற்றுக்கிழமை அப்போ நம்ம எடுத்துட்டோம்னா, ஞாயிற்றுக்கிழமை நான் காலையிலையும் மதியமும் இரவுலையும் அசைவ உணவு சாப்பிடுவேன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, காலையில் சாப்பிட்ற குறைக்கலாம், இல்லை இரவுல சாப்பிட்ற குறைக்கலாம். அப்புறம் மூன்று பொழுதுகள் அசைவ உணவு சாப்பிட்றதுக்கு பதிலாக ஒரு பொழுது சாப்பிட்றோம். முதல் ஆரம்பத்தை இப்படி தான் குறைக்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு அந்த எண்ணமே மாறிடும். அதாவது ஜோடர்கள் அனைவருமே இந்த மதுபானம், அசைவ உணவுகள் இதை தவிர்க்கணும்னு ஐயா சொல்லியிருக்கிறாங்க. யாரும் குடிக்கிறதில்லை, சாப்பிட்றதும் கிடையாது. ஏஎல்பி படிக்கிற எல்லாருமே குறைச்சிடுவாங்க, இல்லை நிப்பாட்டிடுவாங்க. சரிங்களா? அப்படி இருக்கிறப்ப ஆனால் ஒரு சில ஜாதகத்தை வந்து இப்படி கிரக இணைவு போய் நின்றுக்கிடும். எப்படி நான் நல்லவன் தாங்க, இந்த கிரக அமைப்பு இப்படி இருந்தால் நான் என்னங்க செய்ய முடியுங்கிற மாதிரி இப்படிப்பட்ட சேட்டைகள் நடக்கும். அப்படின்னா நம்மளை நம்மளே கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஆழ்நிலை தியானம், யோகா அப்படின்னு போகும்பொழுதும் ஒரு தெய்வத்தின் அருள் நம்மளுக்கு கிடைக்கணும். ஒரு சில பொருளை விட்டால் நமக்கு நல்லதும்பாங்களா. இப்போ உதாரணத்துக்கு ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டிருக்கோம், முருகன் கோயிலுக்கு மாலை போடுறோம். அந்த ஒரு மண்டலம் நம்மளால் எவ்வளோ சுத்தபத்தமாக இருக்காங்க, எவ்வளோ கட்டுக்கோப்பாக இருக்காங்க. அதுபோல் ஒரு மன உறுதி அப்படின்னா ஐந்தாம் இடம் அப்படிங்கிற ஆள் மனம், மன உறுதி நல்லபடியாக இருந்தால் ஒரு ஜாதகத்தில் ஐந்தாம் இடம் அப்படின்னு நல்லா இருந்தால் ம வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடத்துக்குரிய அதிபதி பதினொன்றை பார்ப்பாங்க. அப்படிங்கிறதுனால ஒருவேளை அஞ்சில் கிரகம் இருக்குது, அவங்க வந்து நேர்பார்வையாக பதினொன்றை பார்ப்பாங்க. அப்படின்னா இந்த நம்முடைய ஆள் மனம் தெளிவாக இருக்கும் பொழுது நம்மளுக்கு வந்து அனைத்துமே சந்தோஷம் கிடைக்கும்னு சொல்ல முடியும். இதை நம்ம எதற்கு பயன்படுத்த பண்ணுறோம்னா கிரக இணைவுகள் அப்படின்னு நம்ம சொல்ல வரோம். சரிங்களா? இது வந்து கோச்சாரத்தில் கூட இணையலாம். ஒரு உதாரணத்துக்கு நம்ம ராகு பகவான் வந்து இன்னைக்கு கோச்சாரத்தில் இங்கே இருக்கிறாரு, புதன் வந்து இப்போ இங்கே வந்துட்டார். இவர் ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி எங்கே இருந்தாலும் இங்கே தான் இருந்தார். அப்போனா ஒரு நபர் விருச்சிகை ஏல்பி போது எட்டு பதினொன்று ஆதிபத்தியம் பெற்ற புதன் கோச்சாரத்தில் ராகுவோட இணைஞ்சாருன்னா இந்த மாதத்தில் இந்த முப்பது நாளில் புதன் பகவான் வந்து இந்த மீனத்தில் கடந்து போய்க்கிற அந்த முப்பது நாளில் தன்னை அறியாமல் ஒரு பழக்கத்துக்கு ஆட்பட்டிருப்பார். ஏன்னா அது வந்து ஐந்தாம் இடம் சம்மந்தப்படுது. சரிங்களா? இப்படி கோச்சாரத்தையும் நம்ம சேர்த்து பார்த்துக்கலாம், நம்முடைய சுயஜாதத்தையும் சேர்த்து பார்த்துக்கலாம். அப்போனா ஒரு நல்லவரும் திடீர்னு கெட்டவர் ஆயிடுறாரு. எப்போ? கோச்சார கிரகங்கள் இணையும் பொழுது. ஒரு கெட்டவனும் நல்லவனும் திருந்திடுறான். எப்போ? கோச்சார கிரகங்கள் விலகும் பொழுது. இப்போ நம்ம சொன்னோம்ல, புதன் ராகு இணைஞ்சிருக்காங்க. இந்த புதன் இங்கேருந்து விலகிட்டார், விலகி அப்படியே நேரம் இங்கே வந்துட்டார். இப்போ இங்கே இருக்கிறார் ரிஷபத்தில். சரிங்களா? அப்படி இருக்கிறனால இன்னைக்கு தேதி ஆறு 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 ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. சரிங்களா? அப்படின்னா இப்படி தான் நம்ம எடுக்க முடியும். ஒரு சில கிரக இணைவுகள் நன்மையும் கொடுக்கும், ஒரு சில நேரம் அசுப பலனும் கொடுக்கும். சரிங்களா? நம்ம ராகுன்னு மட்டும் எடுக்கலை, இது போக நல்லா சுப கிரகமாக இருக்கிற ஒரு சில கிரகங்கள் இணையும் பொழுதும் அந்த தன்மை வந்து கிடைக்கும். சரிங்களா? அப்படின்னா நம்ம ஜாதகத்தில் நம்மளுக்கு கிரக இயக்கங்கள், நமது அட்சய லக்னம் எங்கே போகுது, அட்சய நட்சத்திர புள்ளி எங்கே போகுது, அந்த கிரகங்கள் எங்கே அமர்ந்திருக்கிறாங்க, கோச்சாரத்தில் எங்கே போய்கிட்டு இருக்காங்க, தீமை செய்கின்ற கிரகங்களோட இணைஞ்சிட்டாங்களா அப்படின்னா அந்த ஒரு மாதங்கள் வந்து கடுமையாகத்தான் இருக்கும். சரிங்களா? இப்போ நம்ம சொன்னோம்ல, புதன் அப்படிங்கிறவர் ஒவ்வொரு கட்டத்தில் முப்பது முப்பது நாள் ட்ராவல் பண்ணுவார். இங்கே முப்பது, இங்கே முப்பது, இங்கே முப்பது வரும் பொழுது இந்த இடத்துக்கு வரும் பொழுது ராகு இருக்கிறாரு, அப்புறம் கிரிட்டிக்கலாக இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு இந்த இடத்துல வந்து கேது இருக்கிறாரு. சரிங்களா? கேதுங்கிறவர் இருக்கிறார். அப்படி இருக்கும் பொழுது இந்த புதன் அப்படியே சுற்றி வரப்ப இந்த கேதுட்ட போய் ஆட்படுவார். அப்படின்னா நம்ம வந்து அசுரர்களாக இருக்கிற இந்த ராகு கேதுகளுடைய இதில் வந்து நம்ம ஆட்படும் பொழுது நம்ம நம்மளே கவனமாக இருந்து அதற்கான பரிகார வரங்களை செஞ்சுக்கிடும் பொழுது நம்மளை நம்மளே ஒரு கெட்ட சகவாசங்கள் தப்பிச்சு கொள்ள முடியும். சரிங்களா? இப்படிப்பட்ட அற்புதமான ஜோட முறை. அதாவது ஒரு ஆள் ஒரு பழக்கத்தில் ஆட்பட்டிருந்தாங்கன்னா அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் குறைக்கணும், உடனே நிப்பாட்ட முடியாது. ஒரு ட்ரெயின் வேகமாக போகுதுன்னா சடனாக நிப்பாட்ட முடியாது. நீங்கள் செயினை பிடிச்சி இழுத்தா கூட இம்மிடியட்டாக ஸ்டாப் பண்ண முடியாது. அதனுடைய வேகத்தில் போய் தான் நிப்பாட்ட முடியும் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். சரிங்களா? இப்படிப்பட்ட அற்புதமான ஜோட முறை. கிரக இணைவுகள் ஒரு சில நேரங்களில் ஒரு சிலர்களை தவறான பழக்கத்துக்கு ஆட்படுத்தும். அதே கிரகங்கள் தன் நிலையிலிருந்து விலகும் பொழுது, கோச்சார கிரகங்கள் விலகும் பொழுது நம்மளை வந்து சரியாகவும் கொண்டு போயிடும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். சரிங்களா? இப்படிப்பட்ட அற்புதமான ஜோடமுறை கண்டுபிடித்த நமது ஆசிரியர் உயர்திரு பௌர்மூர்த்தியாக்கும் அவர் வழிநடத்தல் அனைத்து குருமாருக்கும் நன்றி சொல்கிறோம். நம்மளோட சேனல் அப்படி கொஞ்சம் வீடியோஸ் வரும், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரிங்களா? அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.